ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆடி 18க்கு எடுத்த வீடியோ தான் லேட்டாக போஸ்ட் பண்ணுறேன். என்னோடய அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா கோயிலுக்கு தான். ஃபுல் vlog-ஐ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீட்டில் பூஜை வேலையெல்லாம் முடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு வந்து கோயிலுக்கு தான் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா ஆடி 18க்கு எங்கேயாச்சும் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நம்ம தமிழ்நாட்டு கோயில் முருகன் கோயிலுக்கு தான் பிளான் பண்ணோம். ஆனால் சில காரணங்களால் போக முடியல. சரி பக்கத்தில் இருக்க கோயிலுக்காச்சும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டோம். இந்த கோயில் பக்கமாக தான் இருக்குது. ஆனால் நான் இது நாள் வரைக்கும் வந்ததே இல்லை. இதுக்குள்ளே வந்து குகை கோயில் மாதிரிலாம் இருக்கும்னு சொன்னாங்க. சரி வாங்க இன்றைக்கி போய் பார்த்துட்டே வருவோம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கோயில் பார்க்கவே ரொம்ப வித்தியாசமாக தான் இருந்துச்சு. பாருங்களேன், உண்மையிலேயே வந்துட்டு உண்மையே ஒரு குகைக்குள்ளே போன மாதிரி இருந்துச்சு. என் பசங்க ரொம்ப ஜாலியாக உள்ளே போயிட்டு இருந்தாங்க. இது வந்து மேக்ஸிமம் ஜம்முல இருக்க வைஷ்ணவி கோயிலுன்னு சொல்லுவாங்க. ஜம்முல இருக்க அந்த மாதிரி உள்ளே வந்து வைஷ்ணவி தேவி இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்மளை ஆஞ்சநேயரவே வணங்கிட்டு அப்படியே உள்ளே போய் பார்க்கலான்ட்டு போனோம். பக்கத்தில் இருக்கிற கோயிலை நம்ம என்றைக்குமே பார்க்கவே மாட்டோம். அதே தூரத்தில் அங்கங்கே போவோம். இது வந்து ஜம்முல இருக்க வைஷ்ணவி தான். அதை இங்கேயுமே குகை மாதிரி வச்சுருக்காங்க. நார்த்தை போகிற வரைக்கும் ஈஸ்வரன் இல்லை அப்படின்னா இந்த நார்த்து சைடே இல்லைன்ற மாதிரி தான். ஏன்னா எல்லா கோயில்லையுமே ஈஸ்வரன் வந்து கம்பல்சரி இருப்பார், ஆஞ்சநேயரும் இருப்பார். வெளியில் வந்து பார்த்தோன்னே நானே கொஞ்சம் ஷாக்காயிட்டேன். இத்தனை நாள் இந்த கோயிலை மிஸ் பண்ணிட்டோன்ற அளவுக்கு ஃபீல் பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சு. ராமன், லக்ஷ்மணன், சீதை ஃபேஸ் பாருங்களேன், இப்போ ரசிச்சுட்டே இருக்கலாம் இவங்களை ஒரு 5 நிமிஷம் நின்று. நம்ம என்ன வேண்டணும் அப்படின்றத விட இந்த சாமியோட சிலைகளை அவங்க போட்டிருக்க அந்த காஸ்டியூம்ஸ் எல்லாத்தையும் நின்று நான் ரொம்ப ரசிச்சிருக்கேன். அது ஏனோ தெரியல, நான் எதுவுமே இது பண்ண சாமி கும்பிட்றத விட அதை நல்லா ஒன்னொரு விஷயத்தையும் பார்த்துட்டே இருப்பேன். இது எப்படி பண்ணியிருக்காங்க, அதை எப்படி பண்ணியிருக்காங்கன்னு. எனக்கு ஈஸ்வரனும் அவ்வளோ பிடிக்கும். ஏன் பிடிக்கும்னே தெரியலை. எனக்கு அதை பார்த்தோன்னே அவரை பக்கத்தில் நின்று அப்படியே ஒரு 5 நிமிஷம் என்னையவே அறியாமல் ரொம்ப ரசிச்சுட்டே இருந்தேன்னா அப்படியே என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, வா போவோம், போதும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவரை அப்படியே கண்ணெடுக்காமல் பார்த்துட்டே இருந்தேன். ஒரு ஒரு முகங்களும் அவ்வளோ அழகாக இருக்குது. சிலை தான், ஆனாலும் ஒரு ஆள் அப்படியே உட்காந்துருக்க மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. அதே மாதிரி தான் கிருஷ்ணன், ராதை, இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதை நிறைய இடத்துல நான் ஃபோட்டோ பார்த்துருக்கேன். கிருஷ்ணன் அவர் அந்த தண்ணியில் தூக்கிட்டு போகிறாரு, அவரே நாங்களாக ஒரு இமேஜினேஷன் போட்டாச்சு. நம்ம சாய்பாபாவையும் பார்த்துட்டு இது வெளியே வந்து பார்த்தா கருடாழ்வார் வந்து அழகாக உட்காந்துருந்தாரு, நல்ல பெரிய சிலையாக. அதே மாதிரி ஆஞ்சநேயரோட சிலை வந்து பயங்கர பெருசு. இங்கே அதையும் நின்று நாங்களும் சரி அங்கே பாருங்கங்க எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவ்வளோ பெரிய சிலை. ஆனால் நான் உள்ளே போய் பார்த்ததே இல்லை. அது ரோட்டில் போகிறப்ப நான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி தான் இந்த கோயிலுக்கு வரணும்னு இருக்குது போல். இங்கே வந்து டெய்லி அன்னதானங்க. இங்கே இந்த இடத்துல தான் டெய்லி அன்னதானம். அதுக்கும் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஊர் மாதிரி சாப்பாடெலாம் கிடையாது, அதே பூரி மட்டும்தான். ஆனாலும் டெய்லி போடுவாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய ஆஞ்சநேயர் சிலைன்னு. எனக்கு இன்றைக்கி ரொம்ப மனசு நிறைவாக இருந்துச்சு. நம்ம பிளான் பண்ண இடம் கிடைக்கலாட்டியும் இதை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. கோயிலுக்குன்னு போனாலே மனசு என்னமோ அவ்வளோ ஒரு ஃப்ரீயாக இருக்குது. எது எதுவோ யோசிக்கிற இந்த மனசு கொஞ்சம் ரிலீஃப் ஆயிடுறோம் இந்த விஷயத்துல இருந்து. அப்படி தான் நான் ரசித்தேன். ஆனால் ஒரு ஒரு சாமியும் பார்த்துட்டே வந்தேன். நம்ம ஊர்லேயும் இதே மாதிரி தான். நான் வந்து சாமியோட அந்த போட்டிருக்க காஸ்டியூம்ஸு, பூவு, அலங்காரம் இதெல்லாம் நின்று அழகாக பார்ப்பேன். அங்கே ஃபேஸ் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும், இங்கே வந்து ஃபேஸ் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது. உண்மையை சொல்லணும்னா தமிழ்நாட்டில் நம்ம ஃபேஸுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம சிலைகள் இருக்குது. இங்கே எப்படி நார்த்தில் இருக்காங்களோ அவங்கள மாதிரி சாமி சிலைகள் இருக்குது. அவ்வளோதான் எனக்கு வித்தியாசம் தெரிஞ்சிச்சு. சரி அப்படியே அங்கேயே வந்துட்டு ராட்டினம் இந்த விளையாட்டு இதெல்லாம் போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க. இன்னொரு கோயிலில் கோகுல அஷ்டமிக்காக அங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்துட்டோம். பசங்களுக்கு இன்றைக்கி லீவுன்றதுனால சரி இந்த மாதிரி
அப்ப ஏய் செல்வி, இங்கிட்டு பாரு, இங்கிட்டு பாரு. அவன் தடிக்கிட்டு இருக்கியா?
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.